வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. கீழே திருப்பதியில் கொடுக்குற SSD token நிலவரம் இன்றைக்கி பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாள் தான் சொல்லணும். ஏன்னா SSD token வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க இன்றைக்கி. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்றைக்கி ஆகிடுச்சு. மத்தியானம் 12 மணி வரைக்கும் இந்த டோக்கன் அவைலபிள் இருந்ததுங்க. கடைசியாக நான் 12 மணிக்கு பார்க்கும்போது 110 டிக்கெட்டு கிட்டத்தட்ட அவைலபிள் இருந்தது. 100 டிக்கெட்டுக்கு மேலே அவைலபிள் இருந்தது. இது காலையில் இன்றைக்கி 4:30 மணிக்கே தெரிஞ்சிச்சு. 4:30 மணிக்கு பார்க்கும்போது வந்து இன்றைக்குள்ள டோக்கன் முடிஞ்சிச்சு. நாளை காலையில் உள்ள டோக்கன் 8500 டிக்கெட்டு கிட்டத்தட்ட அவைலபிள் இருந்தது. ஆனால் எப்படி இருந்தாலும் ஒரு 7 மணிக்குள்ள இது முடிஞ்சுன்னு தான் நினச்சோம். ஆனால் அது முடியவே இல்லை. தொடர்ச்சி அப்படியே இருந்துகிட்டே இருந்தது. 10 மணிக்கு பார்க்கும்போது 1200 டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. 10:30 மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ 2 மணி நேரத்துக்கு மேலே டிக்கெட் யாரும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. கவுண்டரில் வர வர டிக்கெட் கொடுத்துட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. மார்ச் மாதத்தில் மார்ச் 2ஆம் தேதி நான் திருமலைக்கு போயிருந்தேன். அப்போ நான் 300 டிக்கெட் வாங்கிட்டு தான் போயிருந்தேன். பட் SSD token நிலவரம் பார்க்கறதுக்காகவே காலையிலேயே இங்கேருந்து டூ வீலரில் போயிருந்தோம். காலைல 7 மணிக்கெல்லாமே எங்கள் திருப்பதி போயிட்டோம். சீனிவாசத்தில் போய் பார்க்கும்போது ஃப்ரீயாக இருந்தது. அதுக்கப்புறம் நேராக பூதேவி காம்ப்ளெக்ஸ் போகும்போது 7:45 8 மணிக்கு யாருமே இல்லை, கவுண்டர் ஃப்ரீயாகவே இருந்தது. போய் கேட்கும்போது இன்னும் நிறையா டிக்கெட் இருக்குது, நாளைக்கு காலைல 4 மணி 5 மணி ஸ்லாட்டில் 3000 டிக்கெட்டுக்கு மேலே அவைலபிள் இருக்குன்னாங்க. அப்போது அப்படி தான் இருந்தது, வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாகிடுச்சு கூட்டம், தாங்க முடியாத கூட்டமாகி ஒரு நாளைக்கு 30,000 டோக்கன்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நான் பார்க்கும்போது 15,000 டோக்கன் தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதே மாதிரி சூழ்நிலை இன்றைக்கி வந்திருக்குங்க. இன்றைக்கி வந்து 12 மணி வரைக்கும் டோக்கன் அவைலபிள் இருந்தது. இது இன்றைக்கி சாமி தரிசனத்துக்கு டிக்கெட் எடுக்க போனவங்க உண்மையிலேயே லக்குன்னு தான் சொல்லணும். ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இன்றைக்கி காலையில் சொல்லியிருந்தார், இன்றைக்கி காலையில் 10:10க்கு திருப்பதி போயிடுவோம் சார், ரீச் ஆன டிக்கெட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தார். நேற்று ட்ரை பண்ணி பாருங்கள் சார், வாய்ப்பு இல்லை, 6 மணிக்கெலாம் க்ளோஸ் ஆகிட்டுன்னு சொல்லியிருந்தேன். பட் 6 மணிக்கு பார்க்கும்போது அவைலபிள் இருந்ததுனால அவர்கிட்ட திரும்ப தொடர்ந்து கமெண்ட்டில் சொல்லிகிட்டு இருந்தோம். அவர் 10:30 மணிக்கு போய் டிக்கெட் எடுத்துட்டாருங்க. நாளை காலையில் உள்ள ஸ்லாட்டுக்கு டிக்கெட் எடுத்துட்டார். பூதேவி காம்ப்ளெக்ஸில் போய் எடுத்தாருன்னு சொல்லி சொன்னார். இது மாதிரி இன்றைக்கி திருப்பதியில் SS token வாங்க போனவங்க, அதுவும் பொழுது விடிஞ்சு இன்றைக்கி போனவங்களுக்கு உண்மையிலேயே அதிர்ஷ்டம் தான். நாளைக்கு காலையில் சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம். கீழே திருப்பதியில் பார்த்தீங்கன்னா அந்த அக்காமடேஷன் இருக்குது பாருங்கள், ஆன்லைனில் அக்காமடேஷன் எடுக்கிறது அது வந்து நிறைய அவைலபிள் இருந்துகிட்டே இருக்குங்க. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கு அவைலபிள் இல்லை, பட் ஆகஸ்ட்டுக்கு இன்றைக்கி சாயந்தரம் அவைலபிள் இருந்தது. இன்றைக்கி காலையில் ஜூலையில் அவைலபிள் இருந்தது. இப்போ ஒரு 8:30 மணிக்கு பார்க்கும்பொழுது ஆகஸ்ட்டில் ஒரு நாள் 23ஆம் தேதி அவைலபிள் இருந்தது. அதுமாதிரி ஜூலையில் ஒரு நாள் அவைலபிள் இருந்தது. இது தொடர்ச்சியாக இருக்குங்க, 2-3 நாள்லாம் அவைலபிள் காட்டும். திருப்பதியில் உங்கள் அக்காமடேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமலையில் கிடைக்கலனா கூட இங்கேருந்து மேனேஜ் பண்ணிக்கலாங்க ஓரளவு. ஏன்னா இங்கே திரும்ப சாமி தரிசனம் பார்த்துட்டு திரும்ப கீழே இறங்கி இங்கே தங்கிட்டு பொறுமையாக நீங்கள் கிளம்பி ஊருக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ஒரு நாள் சேஃபர் சைடுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு திருமலையில் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. அதில் உங்களுக்கு கிடச்சிதுன்னா அது ஒரு இதை கேன்சல் பண்ணிடலாம், ஒன்றும் இதில் பிரச்சனை கிடையாது. அதனால் அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்பதியில் தொடர்ச்சியாக உங்களுக்கு அக்காமடேஷன் காலி ஆகிட்டே இருக்குது, திரும்ப திரும்ப அவைலபிள் இருந்துகிட்டே இருக்குது. வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணி எடுத்துக்கங்க. மறுபடியும் நாளை காலையில் SSD token நிலவரம் ப்ளஸ் 300 ரூபா சிறப்பு வழி தரிசனத்துக்கு கோவிலேருந்து ப்ளஸ் வந்து CRO ஆஃபீஸ்லேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எப்படி போகலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸு நாளை காலையில் நம்ம பார்க்கலாங்க. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.